ஹாய், வணக்கம்.
எஸ்.
என்ன கெட்டப் இது?
வணக்கம். ஆக்சுவலாக என்னென்னா, திடீர்னு நைட்டு வந்து ஒய்ஃப் வந்து பசிக்குது, ஏதாவது சாப்பிட்ணும், கிரேவிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னடா இது அப்படின் போது, சரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா வேணாம், எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும் அப்படின்னாங்க. சரி
ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்பா வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி.
இந்த டைமில் நம்ம வந்து வெளியில் சரி ஐஸ்கிரீம் போவேணாம் அப்படின்றதுனால சரி வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது தான்.
ம்.
ஸோ முத தடவையாக, அதாவது இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக நான் வந்து முத முதல்ல ஒரு ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். ஓகேங்களா?
<laughs>
ருசி நேரத்துல ஐஸ்கிரீம் செய்யறது எப்படிங்கறது பார்க்கலாமா?
ஸோ அது நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ண போகிற வீடியோ தான் இது. சரி சரி, இப்போ முதல்ல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கணும்.
ஓகே. என்ன ஐஸ்கிரீம் பண்ண போறோம்?
Yes, correct. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? மாங்காய் நினைப்பீங்க. ஆனால் இது மாங்காய் கிடையாது.
ஆமா.
இது பேர்
தேங்காவா? <laughs>
ஓகே, இது பேர் வந்து அவகேடோ. இது கேரளாவில் மட்டும்தான் விளைச்சல் வரும்.
ஆ. அப்படியா?
ஆமாம், இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஃப்ரூட். இது ப்ளூப்பர்ஸ்.
ஒண்ணும் இல்ல.
So okay, fan off பண்ணிடுறேன்.
டூஸ் டிஸ்டர்பன்ஸ். ஓகே. அவகேடோல ஐஸ்கிரீம் பண்ண போறீங்க.
ஆமாம், ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஃப்ரூட் இதுன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ரொம்ப காஸ்ட்லியான ஃப்ரூட்டு.
ம்.
ஸோ இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம
ம்.
இதெல்லாம் தனி ஷார்ட் எல்லாம் க்ளோஸ் அப்புறமா எடுத்துக்குவோம் எல்லாத்துக்கும்.
ஓகேங்க.
ஓகேவா? கட் பண்ணதுக்கப்புறம்.
ம். எடிட்டிங் பிரச்சனையா இருக்குமே என்ன வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, ஓகே.
ஆ.
அவகேடோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து good for skin, good for health. So ரொம்ப ஜிம் பண்ணுறவங்கலேருந்து எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீனுக்காக எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஓகே, அண்ட் இப்போது பேசுறியே தவிர ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க?
ம். ஆமாங்க.
எஸ், இப்போது நம்ம செய்ய போகிறோம். சரி, என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளோட வியூஸ், அதாவது நம்ம மக்களுக்கு வந்து சொல்லிடுவோம்.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
முதல்ல தேவை பிளெண்டர்.
ஓகே.
ஜூம் போங்க, ஜூம்.
ஜூம்ல தான் இருக்கு.
அடுத்த தேவை அந்த பிளெண்டரோட ஜார்.
ஓகே.
இதில் தான் நம்ம அவகேடாவை போட்டிருக்கோம் உரிச்சி.
பிளெண்ட் பண்ண போறோம்.
எஸ், பிளெண்ட் பண்ண போகிறோம். இது வந்து பால்.
ம்.
ஓகே, பால்.
பாலோ? ம்.
இது பேர் என்ன தெரியுமா?
ம். சொல்லுங்க.
கண்டன் மில்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
<laughs>
இது டப்பிங்ல வந்துடும், கண்டென்ஸ் மில்க்.
ஓகே.
ஓகே,
இது?
இது வந்து நீங்கள் பார்க்கும்போது மைதா நினைக்கலாம், இல்லை கோலமாவு நினைக்கலாம்.
ம். ம்.
இது பேர் வந்து விப்பின் பவுடர். ஸோ இந்த விப்பின் பவுடரை வச்சு, சரி, விப்பின் பவுடர்.
Whipping powder.
இது பேர் வந்து என்னன்னா whipping powder, whipping powder.
Okay. Whipping powder. Okay.
இது பேர் பார்த்தீங்கன்னா விப்பிங் பவுடர். ஏங்க பேரா முக்கியம், செய்யறதா முக்கியம்.
ஓகே.
சரி ஓகே, ஏதோ ஒரு பவுடர்.
ஆ ஓகேங்க.
இதை வச்சு நம்ம வந்து விப்பிங் க்ரீம் செய்ய போகிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? அது செஞ்சாதான் நமக்கு அந்த ஐஸ்கிரீம் வந்து நல்லா வரும்.
அப்படிங்களா?
அப்படிதான். ஆமாம்,
யார் சொன்னா?
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற.
யாரோ சொன்னாங்க, யூடியூப் பார்த்து சரி சொல்லுகிறேன்.
ஓகே.
சரி, இது என்னது? இது பீட்டர், Electrical beater.
ம். ம்.
ஆஹா.
இதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு நான் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இதுதான் எலக்ட்ரிக்கல் பீட்டர். ஸோ இதை வச்சு தான் நம்ம அரைக்கணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆரம்பிப்போமா?
ம்.
ஸோ பிளெண்டரை எடுத்து இதில் போட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணி திருப்பிக்கணும்.
ம்.
அதே மாதிரி மொதல் விஷயம், இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு சுவிட்சு போடக்கூடாது. ஸோ இது போட்டுட்டதுக்கப்புறம் தான் சுவிட்சு போடணும்.
ம். ம்.
அவள் பயப்பட போகிறாங்க. ஓகே, ஸோ ஒரு பக்கம் நம்ம பிளெண்டர் வந்து முடிச்சாச்சு.
நீங்க பிளெண்ட் பண்றது வந்து கைரா மேடம் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த வைப்ரேஷன் அப்படி. ஓகே, இது நல்லா ஜூஸி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து whipping cream ready பண்ண போகிறோம்.
whipping cream ready பண்ண போறோம்.
ஸோ இது ஊற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பாலை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கணும்.
ம்.
இது நல்லா ஜூம் போங்க, ஜூம். அந்த நுர சவுண்டெல்லாம் நல்லா வரும்.
இப்போ
ஆச்சரியப்படுவீங்க, அசந்து போவீங்க.
ஸ்பேச்சுலா வெளியே எடுத்துருங்க.
நடுவில் நடுவில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மனசிலாயும். இது வந்து இப்படி அமுகுனா வராது. ஸோ இப்படி அமுகுனா தான் வரும்.
தெரிச்சிரும், கொஞ்சம் பார்த்து பண்ணணும்.
ஆமாம், ஓகே
தெரிச்சிரும், பார்த்து பண்ணணும்.
ஓகே டன்.
மேலோட்டமாக வச்சு பண்ணணும். மேலோட்டமாக இருந்து பொறுமையாக வரணும். எஸ்.
எஸ், அப்படியே பொறுமையாக ஊற்றி இப்போ வந்து கண்டென்ஸ் மில்க்கும் விப்பிங் க்ரீமும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ அவக்காடோ போட போகிறோம்.
ம்.
ஸ்மாஷ் பண்ண அவக்காடோ.
ஸோ இப்போ இதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு முக்கியமான வேலையே.
ஓகே.
ஸோ இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சிடணும். ஸோ நாளைக்கு தான் சாப்பிடணும், வேறு வழி இல்லை உங்களுக்கு. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் எடுத்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஓகே, நைட் டைமில் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, கோல்டு ஆகிடும்.
இல்ல புரியல, இவ்வளோ நேரம் அப்படியே இப்பவே சாப்பிட கொடுக்குற மாதிரி.
சரி, ஊற்றிடுவோமா? அது பாருங்களேன் அதோட தன்மையை.
ஆ,
Wow, what a cream.
Creamy கன்சிஸ்டன்சில இருக்கு.
இந்த கண்டெய்னர் வழியே வெளியில் வருமோ?
வராதுன்னு நினைக்கிறேன். <laughs> ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிட.
இந்த ஐஸ்கிரீம் எப்படி நல்லா இருந்ததுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஓகே, ஃப்ரீசரில் வச்சுட்டோம். நாளைக்கு வர காத்திருப்போம். நன்றி, வணக்கம். ம்.
ஸோ ஃபைனலாக ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அங்கே பாருங்க, உள்ளந்துல தண்ணி வருது. வாவ்.
ரொம்ப கெட்டியாயிருச்சோ?
எஸ், ஒரு நாளுக்கு 5 நாளா? எஸ்.
இரு,
ம்.
நீ புத்தியா காட்டுறீங்க. கொரன்னு இழுப்பான், அப்புறம் தசு தசு தசுன்னு தூங்கும் இல்லை.
நல்லா இருந்திருக்கா?